First introduce yourself.
என் பேர் வந்து யஷ்வந்த். நான் வந்து ஆறாவது முடிச்சுட்டு நான் ஏழாவதுக்கு போறேன்.
ம்.
என்னோட ஃபேவரட் கலர் வந்து ப்ளூ.
Okay, super. ம்.
என்னோட ஹாபிஸ் வந்து கொக்கோ விளையாடுறது, கிரிக்கெட் விளையாடுறது, செஸ் விளையாடுறது.
ஓ சூப்பர். செஸ் சாம்பியனா நீங்க? நம்ம இங்க எதுக்கு கேதர் ஆயிருக்கோம்னு தெரியுமா யஷ்வந்த்?
ஓகே. அவன் நம்ம மதர்ஸ் டே பத்தி சொல்றதுக்காக வந்திருக்காங்க மேம்.
மதர்ஸ் டே ஸ்பெஷலுக்காக மதர்ஸ் பத்தி பேசுறதுக்காக வந்திருக்கோம். ஓகேவா?
மதர்ஸ் டேக்கு இருக்கோம்.
ஃபர்ஸ்ட் அம்மாவை எவ்வளவு பிடிக்கும்னு சொல்லுங்க பாப்போம் யஷ்வந்த்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். யூனிவர்ஸ்.
யூனிவர்ஸ் அளவுக்கு அம்மா தான் எல்லாமே இல்ல? சோ யூனிவர்ஸ் அளவுக்கு. What about you Dakshan?
ம்.
உங்களுக்கு எந்த அளவுக்கு?
ம் யூனிவர்ஸோட அதிகம்.
யூனிவர்ஸ் விட அளவே இல்லாம இல்ல?
ஆமா மேம்.
சரி, ஓகே. தக்ஷன், அம்மாவோட ஃபேவரட் ஃபுட் எது தக்ஷன்? யஷ்வந்த், உங்களுக்கு அம்மாவோட ஃபேவரட் ஃபுட்?
எங்க அம்மாக்கு கீ பொங்கல் பிடிக்கும் மேம்.
Pongal. Wow, super. அம்மா செஞ்சு கொடுக்கறதுல யஷ்வந்துக்கு எந்த டிஷ் ரொம்ப பிடிக்கும்? அம்மா செஞ்சாங்கன்னா இத முக்காவாசி நான் தான் காலி பண்ணுவேன் அப்படின்னு பிடிக்கும்.
எனக்கு அம்மா ஏதாச்சும் மீன் மாதிரி ஏதாச்சும் செஞ்சாங்க எனக்கு பிடிக்கும். ரெண்டு இல்ல, எது வந்து டேஸ்டா இருக்குமோ நல்லா இருக்குமோ அது.
நான் ஒரு நாள் வீட்டுக்கு வரேன், ஓகேவா? ஓகே. தக்ஷன், உங்களுக்கு அம்மா செஞ்ச டிஷ்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
ம், கொத்து பரோட்டா. அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து செய்வாங்க.
அப்பாவும் சேர்ந்து செய்யறதுனால அந்த டிஷ் இன்னும் செம சூப்பரா இருக்கும்ல?
ஆமா மேம்.
சூப்பர். ஆஹ் தக்ஷனுக்கு பிடிச்சது கொத்து பரோட்டா அம்மாவோட டிஷ்ல இல்ல?
ஆமா மேம்.
சரி, ஓகேடா. நெக்ஸ்ட் அம்மாவோட ஃபேவரட் கலர் யஷ்வந்த்?
எங்க அம்மாக்கு கிரீன் பிடிக்கும் மேம்.
தக்ஷன், உங்க அம்மாவோட favourite colour?
Black and red.
Black and red. Super, okay. அம்மா வந்து யஷ்வந்துக்கு என்ன அட்வைஸ் கொடுப்பாங்க?
ஆஹ்
அட்வைஸ் எங்க அம்மா அடிக்கடி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த அட்வைஸ்?
நான் வந்து என்னது குறும்பு செய்யக்கூடாது, நம்ம ஒழுங்கா இருக்கணும்னு சொல்லுவாங்க.
குறும்பு செய்யக்கூடாது, ஒழுங்கா இருக்கணும். யஷ்வந்த் அடிக்கடி ரொம்ப குறும்பு செய்வானோ?
அடிக்கடி இல்ல, எப்பாச்சும் செய்வேன். அதுக்கப்புறம் அம்மா சொல்லுவாங்க.
சரி, ஓகே. தக்ஷன்?
மேம்.
ம் நீங்க சொல்லுங்க, அம்மா கொடுக்குற அட்வைஸ். தக்ஷனுக்கு என்ன அட்வைஸ் கொடுப்பாங்க அடிக்கடி அம்மா?
கேம் அதிகமா விளையாடக்கூடாதுன்னு.
கேம் அதிகமா விளையாடக்கூடாது. எதுல கேம் விளையாடுவீங்க?
அஹ் என்னோட பிளே ஸ்டேஷன்ல.
ஸ்டேஷன் இருக்கா வீட்ல?
இருக்கு மேம்.
ஓகே, அது வந்து டைம் வந்து குறைச்சிக்கணும், ஓகேவா? ஃபுல்லா பிளே ஸ்டேஷன்ல இருக்க கூடாது. Okay Dakshan?
Okay ma'am.
ம் பிளே ஸ்டேஷன் டைமிங் கேட்டு இப்போ ஒன் டே ஃபுல்லா வீட்ல இருக்கீங்களா, அது ஒன் ஹவர் காலைல half an hour, evening half an hour, அந்த மாதிரி ஸ்பிளிட் பண்ணிக்கோங்க, ஓகேவா?
Okay ma'am.
Yashwanth, when was the time you made your mom proud? உங்க அம்மாவை ரொம்ப கர்வமா படுத்தின விஷயம் எது? ரொம்ப அம்மா ப்ரௌட் பண்ண விஷயம் எது?
மேம்,
ஆ
என்னன்னா நீங்க ஒரு ஸ்கூல்ல ஒரு ஸ்பேஸ் ப்ராஜெக்ட் என்ன செய் செய்ய சொன்னாங்க.
ஆ
அது நான் அந்த செய் சப்மிட் பண்ணேன். அது வந்து இந்த ஸ்டேட் லெவல் ப்ரைஸ்க்கு வந்திருக்குது first.
Wow, super, congratulation.
Thank you ma'am.
Super super. அம்மா, இது அம்மாக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரௌட் தான் இல்ல?
ஆமாங்க மேம்.
கண்டிப்பா கண்டிப்பா யஷ்வந்த், சூப்பர் யஷ்வந்த். இதே மாதிரி நிறைய நிறைய நீங்க நிறைய பண்ணலாம், ஓகேவா?
சரிங்க மேம்.
ஓகேடா. தக்ஷன், நீங்க சொல்லுங்க, செஞ்ச விஷயம் அம்மா ப்ரௌடா ஃபீல் பண்ணிருக்காங்க.
நான் வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வந்து ஃபுட்பால் கிளப்ல கோல் போட்டது.
கோல் கிளப்ல கோல் போட்டீங்களா?
ம்.
சூப்பர் சூப்பர் யஷ்வ தக்ஷன், சூப்பரா. ஓகே, இன்னும் நிறைய ஃபுட்பால்ல அடுத்தடுத்த லெவல்ல ஸ்டேட் லெவல் சாம்பியன், ஓகேவா?
சரி ma'am.
Okay, next Yashwanth, how much freedom did your mom gave to you? உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்க அம்மா ஃப்ரீடம் கொடுத்திருக்காங்க?
அம்மா ஆல்மோஸ்ட் எல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண மாட்டாங்க. நான் ஏதாச்சும் லேப்டாப் இல்லை மொபைல் டிவி நம்ம டூ மச் பார்த்தா அப்போ மட்டும் ஆல் ஃப்ரீடம் கொடுக்க மாட்டாங்க. இல்லைன்னா மீதி டைம்ஸ் ஃபுல் ஃப்ரீடம் இருக்கும்.
அவங்க நம்ம ஃப்ரீடம் குடுக்குறாங்கன்னா அதை நம்ம வந்து குட் வேல தான் எடுத்துட்டு போகணும்ல.
ஆமாங்க மேம்.
ஓகேவா? நம்ம டிவிலாம் ஓகேன்னு அலோவ் பண்ணாங்கன்னா அது எல்லாமே குறிப்பிட்ட டைம் வரைக்கும் தான். அந்த அந்த ஃப்ரீடமை வந்து நம்ம பரவாயில்ல அம்மா இவ்வளவு ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்கன்னு நம்ம அதை ஒரு குட் வேல தான் கொண்டு போகணும். ஓகே
ஓகே மேம்.
தக்ஷன், நீங்க சொல்லுங்க பாப்போம்.
ம். அஹ், அம்மா எனக்கு ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்கும் ஃப்ரீடம் கொடுப்பாங்க. ஆனா காசு ஸ்பெண்ட் பண்றதுல வந்து அம்மா கம்மியா இருப்பாங்க. Because காசு ஸ்பெண்ட் பண்ண குவாலிட்டியா இருக்கணும் அண்ட் டிவி வந்து கம்மியா பார்க்கணும். அது
கரெக்ட் தானே இல்ல?
நம்ம வந்து எது பண்ணணுமோ கரெக்டா பண்ணணும்ல. சோ நம்ம காசு ஸ்பெண்ட் பண்றதா இருந்தாலும் எப்படி ஸ்பெண்ட் பண்ணணும்? யூஸ்ஃபுல்லா தான் ஸ்பெண்ட் பண்ணணும். ஓகேவா?
Okay ma'am.
நம்ம அம்மா நமக்கு வந்து ஃப்ரீடம் கொடுக்குறாங்கன்னா அதை வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் நம்ம. ஓகேவா?
Okay ma'am.
ஓகேடா. நெக்ஸ்ட். ஓகே, அம்மாவை பத்தி ஒரு குட்டி டாக் ஃபர்ஸ்ட் தரீங்க. Start with Darshan. அம்மா பத்தி சொல்லுங்க.
நான் அம்மா கூட சேர்ந்து சமைப்பேன். அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து எங்க பர்த்டேக்கு பெரிய கிஃப்ட் கிஃப்ட்லாம் வாங்கி தருவாங்க.
ஓகே ஓகே அம்மாக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா தர்ஷன்? நீங்க அம்மா என்ன செய்யறாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றீங்களா?
ஹெல்ப் பண்ணுவேன் மேம்.
எப்படி எந்த வேல எல்லாம் ஹெல்ப் பண்ணுவீங்க?
ம் சமைக்கிறது, க்ளீன் க்ளீன் பண்றது,
பரவாயில்லையே. ம் ம்
ஆம், அம்மாக்கு வந்து திங்ஸ்லாம் எடுத்து தருது.
ம் சூப்பர். பரவாயில்ல தர்ஷன், இவ்ளோ ஹெல்ப் பண்றீங்க அம்மாக்கு. Super good. ஓகேவா? Okay, move on to Yashwanth. சொல்லுங்கப்பா. அம்மா.
எங்க அம்மா வந்து
ம்
எங்க அம்மா வந்து நான் என்னெல்லாம் கேட்கறோ அதை சமைச்சு தர்றது, அந்த வாங்கி தர்றது, ஹெல்ப் பண்றது அதெல்லாம் செய்வாங்க. அஹ் எனக்கு ஹோம்ஒர்க்கு ஹெல்ப் பண்றது, டெஸ்ட்டுக்கு ஹெல்ப் பண்றது எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்கு அதுக்கு இவ்வளோ செய்யறதுக்கு நான் நான் எப்பாச்சும் டைம் இருந்துச்சுன்னா எங்க அம்மா வந்து க்ளீன் பண்ண சொல்லுவாங்க. அப்ப நான் அது க்ளீன் பண்ணி அம்மாக்கு ஒரு குட்டி குட்டி ஹெல்ப் செய்வேன்.
சூப்பர். நீங்களும் ஹெல்ப் பண்ணுவீங்க அம்மாக்குல?
ஆமாங்க.
சூப்பர் சூப்பர் யஷ்வந்த், நீங்களும் சூப்பரா ஆன்சர் பண்ணீங்க. ஓகேவா? அம்மாக்கு என்ன சொல்ல போறீங்க மதர்ஸ் டேக்கு?
உம் நான் ஏதாச்சும் ஹேண்ட்மேட் ஹேண்ட்மேட் ஏதாச்சும் செஞ்சு அதை எங்க அம்மாக்கு கொடுக்க போறேன்.
ஓ, ஹேண்ட்மேட் செய்வீங்களா அம்மாக்காக?
ஆமாங்க மேம்.
ஓகே சூப்பர். சர்ப்ரைஸா அன்னைக்கு லெவல் தண்ணிக்கு தர போறீங்களா?
ஆமாங்க.
ஓகே, நீங்க ஏதாவது ரெடி பண்றீங்களா?
மேம். சரி மேம்.
முடிஞ்சது. அம்மா வந்து இவ்ளோ பெருசா வேணும் அப்படிலாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. உங்களோட ஹார்ட்ல உங்களை என்ன முடியுதோ அதை செஞ்சாலே அம்மா ரொம்ப ஹாப்பி ஆவாங்க. ஓகேவா?
Okay ma'am.
ஓகேடா. ஹாப்பி மதர்ஸ் டே சொல்லிடலாமா?
சொல்லலாம் மேம்.
சரி, ஓகே. நீங்க எல்லாமே கியூட்டா அழகா ஆன்சர் பண்ணீங்க. ஓகேவா?
Okay ma'am.
பத்தி ரொம்ப அழகா டிஸ்கிரைப் பண்ணீங்க. Okay,
Okay ma'am.
Bye.
Bye ma'am.